ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் சந்தர்ப்பத்தால் பார்த்த கேட்ட நுகர்ந்த உணர்வுகள் நம் சுவாச நிலைக்கு வந்து நம் உடலுக்குள் சென்றாலும் அதனால் உடலுக்குள் ஏற்படும் மாற்றங்களை நமது காவியங்கள் தெளிவாக காட்டுகின்றது. அதில் குறிப்பாக இரத்த நாளங்களிலே மாற்றமாவதை குறிப்பதற்கு இந்திரஜித் என்று ஒரு பாத்திரத்தை காட்டுகின்றார்கள். பல கோடி சரீரங்களில் தீமைகளை நீக்கி நீக்கி தீமைகளை நீக்கக்கூடிய சக்தி பெற்று வளர்ச்சியாகிதான் நல்ல குணங்களாக தேவாதி தேவர்களாக இந்த மனித உடலிலே நாம் பெற்றிருக்கின்றோம். அதே சமயத்தில் சித்திரபுத்திரன் கணக்கு எழுதுகிறான் என்றும் காட்டியுள்ளார்கள். சித்திரபுத்திரன் என்றால் நாம் கண்களால் ஒன்றை பார்த்து உற்று நோக்கி பதிவாக்கி நமக்குள் அது விளைந்து விட்டால், கண்களிலே பார்த்தது சித்திரம், உடலுக்குள் அணுக்களாக விளைந்து விட்டால் புத்திரன். அது கண்கொண்டு பார்த்த நிலைகள்தான் நமக்குள் உடலாக அமைகிறது. அதாவது உயிரின் துணை கொண்டு புத்திரனாக அணுக்களாக விளைகின்றது. அந்த கணக்கைத்தான் சித்திர புத்திரன் ஒவ்வொன்றாக நாம் எண்ணி எடுக்கக்கூடிய நிலைகளை கணக்காக நமக்குள் சேர்ப்பிப்பதாக காட்டுகின்றார்கள். சந்தர்ப்பத்தில் நாம் ஒரு விஷமான பாம்பை பார்த்து விடுகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். பாம்பை பார்த்த பின் நம் நினைவுகள் சாதாரணமாக இருக்குமா? இல்லை. கூர்மையாக பார்க்கின்றோம், என்னமோ ஏதோ என்று அச்சத்தால் வீரியமாக அது பதிவாகி விடுகின்றது. அது ஆழமாக பதிவான பின் அடிக்கடி நமக்கு அந்த பயம், அச்சமான உணர்வுகள் தோன்றிக் கொண்டே இருக்கின்றது. வந்துவிடுமோ வந்துவிடுமோ கடித்து விடுமோ என்று. ஆக இது நஞ்சான உணர்வாகத்தான் நமக்குள் பதிவாகின்றது. இந்த நஞ்சின் தன்மை உடலுக்குள் வளர்ந்தால் நம் உடலை உருவாக்கிய நல்ல குணங்கள் என்னாகும், இனி என்ன நடக்குமோ என்று அந்த தேவாதி தேவர்கள் நல்ல குணங்கள் அஞ்சுகின்றது. ஆனாலும் முதலில் சொன்னது போன்று இந்த பாம்பை பார்த்து பதிவான நிலைகள் நாம் எண்ணக்கூடிய எண்ணங்கள் இரத்த நாளங்களிலே, அதாவது இந்திர லோகத்திலே அந்த உணர்வின் சத்து இந்திரியமாக மாறுகின்றது. அதாவது உணர்வின் கருக்களாக அணுக்களாக உருவாகக்கூடிய நிலைத்தான் இந்திரியம் என்று சொல்வது. அது அணுவாகும் பொழுது அது இந்திரஜித் என்று காரண பெயர் வைக்கின்றார்கள். ஆக அது எதுவாக உருவாக்குகின்றதோ அதனுடைய செயலாகவே அது நம்மை இயக்கும். ஆக பயத்தால் அச்சத்தால் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் நமக்குள் தீமையும் விளைவிக்கக்கூடிய சக்தியாக அதனுடைய இயக்கமாகவே நம்மை மாற்றுவதைத்தான் இந்திரஜித். ஏனென்றால் மாயமாக இருந்து கொண்டு செயல்படும் நிலைகள். ஆக இப்படி ஒவ்வொன்றும் காரண பெயரை வைத்துத்தான் நம் உடலுக்குள் இயங்கக்கூடிய நிலைகளை சாஸ்திரங்கள் நமக்கு காட்டுகின்றது. கண்களால் பார்த்தது சித்திர புத்திரன். எந்த உருவத்தை நமக்குள் பதிவு செய்கிறோமோ அதனுடைய அணுவாக இந்திரஜித் இங்கே உருவாகின்றது. பாம்பை பார்த்த அந்த அச்சத்தால் எத்தனையோ தீமையான உணர்வுகளை நுகரப்படும் பொழுது இந்த உடலுக்குள் அது விளைந்து அந்த விஷயத்தினால் ஐயோ பாம்பு ஐயோ பாம்பு என்று பயமான எண்ணங்களும் வீட்டிற்குள் வந்துவிடுமோ, நாம் படுத்திருக்கும் பொழுது வந்துவிட்டால் என்ன செய்வது, நம்மை அறியாது கடித்து விட்டால் என்ன செய்கிறது என்று இந்த எண்ணங்கள் ஒரு முறை பார்த்து எடுத்து நுகர்ந்து வளர்த்து கொண்ட இந்த எண்ணங்கள் அணுக்களாக விளைந்த பின் மீண்டும் அவருடைய எண்ணங்களை தோற்றுவித்து அந்த எண்ணமே நமக்கு யமனாக மாறி பாம்பு பாம்பு என்று பயந்து அச்சத்தால் நடுங்கக்கூடிய நிலையில் வந்துவிடுகிறது. ஆக இதைத்தான் சித்திர புத்திரனின் கணக்கின் பிரகாரம் யமன் தண்டனை கொடுக்கின்றான். ஆக கண்களிலே பார்த்த அந்த பாம்பின் உணர்வுகள் அச்சமான நிலை கொண்டு எதை நாம் அப்படி வளர்த்தோமோ அது நமக்கு யமனாக மாறுகின்றது. அதனால்தான் சிந்தனையற்ற நிலையில் இவ்வாறு செயல்படுவதை யமன் எருமை மீது வாகனமாக வருவதை காட்டுகின்றார். ஏனால் யமன் அவன் எருமை மீது வருகிறான் என்றால் எருமை சிந்தனையற்ற நிலையில் கடினமாக அடித்து உரைத்தால்தான் அது எழுந்து நடந்து செல்லும். அதை இதை போன்றுதான் சிந்தனை இல்லாதபடி ஒரு முறை பார்த்தோம் என்றாலும் திரும்ப திரும்ப இதே எண்ணத்தை ஐயோ பாம்பு ஐயோ பாம்பு என்ற இந்த விஷமான நிலைகள் கொண்டு வேதனையாகத்தான் எண்ணுகின்றமே தவிர இதிலிருந்து விடுபட என்ன செய்ய வேண்டும், இந்த எண்ணத்தை மாற்ற என்ன செய்ய வேண்டும், இது அறவே இந்த பயமான உணர்வு வராதவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அந்த வேதனை நீக்கக்கூடிய வலுவை நாம் எண்ணுவதில்லை. இதற்குத்தான் இதையெல்லாம் சாஸ்திரங்கள் சுட்டிக்காட்டி சிவன் இந்த உடலை காட்டி சிவனுக்கு நந்தீஸ்வரனை அங்கே முன்னாடி வைத்து காட்டியுள்ளார். அதை நாம் சுவாசித்த உணர்வு இப்படி உயிரில் பட்டு அதுதான் இயக்க சக்தியாக மாறுகின்றது. நம்ம உயிர் ஈசனாக இருக்கின்றது. எண்ணிய உணர்வு உயிரால் உருவாக்கப்படும் பொழுது அதுவும் ஈசனாகத்தான் இருந்து இயக்குகின்றது. ஆக நந்தீஸ்வரா, நான் சுவாசித்த அந்த எண்ணம் இந்த உணர்வு சுவாச நிலையாக எனக்குள் சென்று அதுவே இயக்கக்கூடிய சக்தியாக வருகின்றது. அது எந்த குணத்தை எண்ணுகின்றமோ அது அணுக்களாக உருவாக்கப்படும் பொழுது அதுவே உடலாகின்றது, சிவமாகின்றது. சிவனுக்கு நந்தீஸ்வரன் கணக்கு பிள்ளை. சாஸ்திரங்கள் இப்படி இதையெல்லாம் நமக்கு தெளிவாக காட்டுகின்றது. அதில் தவறில்லை. ஆனால் நாம் இதையெல்லாம் புரிந்து கொண்டால் போதும். ஆலயத்தில் காட்டப்பட்ட அனைத்துமே துவைதம், அதாவது திடப்பொருளாக அவர்கள் காட்டியுள்ளார்கள். அந்த உருவத்தை பார்த்து நாம் அந்த ஞானிகள் உணர்வோடு ஒன்றும் பொழுது அவர்கள் காட்ட நல்ல வழியினை, அவர்கள் காட்டிய நல்ல வழியினை நாம் நுகர்ந்து வாழ்க்கையில் வரக்கூடிய தீமைகளை அகற்றிடும் சக்தியாக அது நமக்குள் விளையும். அது அந்த தீமையை அகற்றிடும் அந்த சக்தி அருஞானிகளுடைய உணர்வு, மகரிஷியுடைய அருள் சக்தி உங்களுக்கு அது ஒவ்வொரு நொடிப்பொழுது நொடிப்பொழுதும் சந்தர்ப்பத்தில் வரக்கூடிய தீமைகளை நீக்குவதற்காக கிடைக்க வேண்டும் என்றுதான் இந்த வழக்கங்களை எல்லாம் குருநாதர் எனக்கு இப்படித்தான் கொடுத்தார். ஆக அதே வழிகொண்டு உங்களுக்குள்ளும் அந்தந்த சந்தர்ப்பத்துக்கு தீமையை நீக்கக்கூடிய அந்த சக்தி நீங்கள் பெற வேண்டும், அந்த தகுதி உங்களுக்கு வேண்டும் என்றுதான் இதையெல்லாம் தெளிவாக்கி கொண்டு வருகின்றேன் என்று குருவிலே வழிகாட்டுகின்றார்கள்.